Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Vulnerable witness deposition centres, so ஷார்ட்டாக விடபிள்யூடிசின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் ஒவ்வொரு டெபாசிஷன் சென்டரும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் வரணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வந்து கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றியான இந்த கொடுக்கப்பட்ட ஜட்ஜ்மெண்ட்டோட கைட்லைன்ஸ் என்னன்றதை இந்த வீடியோவில் வந்து ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ இந்த வல்னரபிள் விட்னஸ், ஸோ இது வந்து இவங்க வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விட்னஸ் வந்து நீதிமன்றத்தில் சாட்சி வந்து சொல்லும்போது அவங்களுக்கு வந்து சில பாதிப்புகள் ஏற்படும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய கிரைட்டீரியா பர்சன்ஸ் வந்து தனிமையாக நீதிமன்றத்தில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் டிபாசிஷனை வந்து கொடுக்கணும். அப்போது அதற்கு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து கைட்லைன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ என்ன மாதிரியெல்லாம் அந்த டெபாசிஷன் வந்து இருக்கணும், ஸோ யாரெல்லாம் அந்த வல்னரபிள் விட்னஸ்குள்ளே வருவாங்க, ஸோ இதை பற்றியான ஒரு கைட்லைன்ஸ் தான் இந்த சுப்ரீம் கோர்ட்டில் கொடுக்கப்பட்ட இந்த ஜட்ஜ்மெண்ட். ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட்டோட கீ பாயிண்ட்ஸ்லாம் என்னன்றதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ கேஸோட டீட்டெயில். ஸோ இது வந்து ஒரு miscellaneous application criminal appeal number ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஜட்ஜ்மெண்ட். ஸோ இதுக்கப்புறம் நிறைய கேஸ் வந்து இந்த மாதிரி டிபாசிஷன் கொடுக்கும்போது இந்த பர்டிகுலர் கைட்லைன்ஸை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. So petitioner detail, respondent and then honourable justice யாரெல்லாம் இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க, ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த கேஸோட பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா, ஸோ பிட்டிஷனர் ஸோ பிட்டிஷனரோட கன்சர்ன் என்னன்னா, lack of facility for recording vulnerable witness evidence. நம்ம வந்து ஒரு நீதிமன்றத்தில் ஒரு வல்னரபிள் விட்னஸாக இருக்கக்கூடிய பர்சன் நீதிமன்றத்தில் ஒரு விட்னஸை கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து சில ஃபெசிலிட்டிஸ் இல்லை, தனிமையில் நீதிபதி அவர்களை சந்தித்து விட்னஸை வந்து கொடுக்கணும். அந்த need for a supportive environment for accurate testimony. ஒரு எவிடன்ஸை வந்து ஒரு தனிமையில் ஒரு பெண் வந்து கொடுக்குறோம், இல்லை ஏஜ்டு பர்சன் வந்து கொடுக்குறாங்க, அவங்களுக்கு வந்து சொசைட்டியில் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு அச்சம் இருக்குதுன்னு சொன்னால் அப்போது அதற்கான ஃபெசிலிட்டிஸ் வேணும். ஸோ இது வந்து இந்த பெட்டிஷனோட மெயின் கன்சர்ன். ஸோ ரெக்வஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த establishment of vulnerable witness deposition centre, இந்த மாதிரி ஒரு சென்டர் இருந்தால் ஃப்யூச்சரில் யார் வேணாலும் பயம் இல்லாமல் இந்த விட்னஸ் பாக்ஸில் வந்து தனிமையில் ஜட்ஜ் முன்னாடி கொடுக்கலாம். ஸோ அதுக்காக இந்த பெட்டிஷனர் வந்து ஸ்டார்ட் ஆகுது பெட்டிஷன். ஸோ சுப்ரீம் கோர்ட் வந்து அப்சர்வ் பண்ணுறாங்க இந்த பர்டிகுலர் பெட்டிஷனை. அண்ட் then வந்து கைட்லைன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அந்த கைட்லைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா barrier free environments for vulnerable witnesses. So barrier ஃப்ரீனா என்ன? அவங்களுக்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் ஸோ ஃப்ரீயாக வந்து நீதிமன்றத்தில் அந்த விட்னஸ் அவங்களுக்கு நடந்த என்னெல்லாம் வந்து அவங்க நேரில் பார்த்துருக்காங்களோ, என்ன தெரியுமோ அந்த கேஸில் தைரியமாக இந்த பர்டிகுலர் பாயிண்ட்ல வந்து நீதிமன்றத்துக்கு முன்னாடி அவங்க வந்து குறிப்பிடலாம். So fairness of trial and justice influenced by witness testimony condition. So அவங்களுக்கான பாதுகாப்பு உத்தரவு உத்தரவாதம் வந்து நீதிமன்றம் வழங்குவதற்கு, because வந்து the unknown person அந்த கேஸில் வந்து யார் விட்னஸ், ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு பாதிப்பு இல்லாமல் சேஃபர் சைட்காக இந்த விஷயங்களை வந்து பண்ணுறாங்க. ஸோ கீ டிரைவ் இந்த பர்டிகுலர் கேஸில் வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி யாரெல்லாம் வந்து அந்த வல்னரபிள் பர்சனாக வருவா? So victim of sexual assaulted. So sexual assault assaulted persons வந்து ஒரு பாதிப்பு இருக்குது, அவங்க தனிமையில் வந்து சொல்லணும், இல்லை அச்சுறுத்தல் இருக்குன்னா ஸோ அவங்களுக்கு இந்த பர்டிகுலர் விடபிள்யூசிடி வந்து பயன்படும். And then individual with mental illness. So mental illness under Mental Health Care Act two thousand seventeen கீழே அவங்க வந்து ஒரு மென்டல் இல்னஸால பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த பர்டிகுலர் ஃபெசிலிட்டியை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். So witness with disabilities, so பேச முடியாத ஸ்பீச், ஹியரிங் இம்பேரிசன் இருக்கவங்க அவங்களுக்கு இது பயன்படும். Any witness deemed vulnerable by the concerned court. ஒரு கோர்ட் வந்து முடிவு பண்ணுறாங்க இந்த பர்சன் வந்து இந்த பர்டிகுலர் விஷயத்துக்கு வந்து ஃபிட் ஆவாங்க, அப்போ நம்ம இந்த ஃபெசிலிட்டிஸை வந்து அரேஞ்ச் பண்ணலான்னு சொன்னால் அப்போ தாராளமாக அவங்களுக்கும் இது உட்படும். இது தவிர்த்து ஏஜ்டு பர்சன் அவங்களால வந்து நீதிமன்றத்துக்கு முன்னாடி பயம் இல்லாமல் அவங்க விட்னஸை டிப்போசிஷன் பண்ணணுன்றதுக்காகவும் இந்த பர்டிகுலர் கேஸ் வந்து பயன்படும். So establishment of V W D C. So முக்கியம் வந்து என்னன்னா, இப்போ ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாச்சு, இந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் நடக்கணும். அப்போ தானே வந்து அந்த பர்டிகுலர் விஷயத்தை வந்து எனாக்ட் பண்ணாதான் அதை நம்ம யூட்டிலைஸ் பண்ண முடியும். ஸோ அதுக்காக என்ன பண்ணுறாங்க, எல்லா ஹைகோர்ட்டுக்கும் அந்த விஷயத்தை வந்து டைரக்ஷன் கொடுக்குறாங்க. So establish at least one V W D C in every district. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் இந்த விடபிள்யூடிசி வந்து எனேபிள் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இம்ப்ளிமெண்டேஷன் டைம்லையும் இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் அவங்க ஆர்டர் கொடுத்ததுக்கப்புறம் அடாப்டேஷன் வித்தின் டூ மந்த்க்குள்ளே இது நடக்கணும். And then established in all district within four month. So முக்கியமான இடங்கள்ல இரண்டு மாதம், அண்ட் then almost எல்லா டிஸ்ட்ரிக்ட்குள்ளேயும் நாலு மாதங்களுக்குள்ள இந்த பர்டிகுலர் விடபிள்யூடிசி வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகி இருக்கணும். So training and sanitation. So இந்த கொரோனா டைமில் வந்து என்ன ஆச்சுன்னா, இந்த இடம் பகுதிகள் எல்லாமே வந்து அதற்குட்பட்ட கைட்லைன்ஸை வந்து ஃபாலோ பண்ணணும். அந் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரைனிங் வந்து ரொம்ப important. So judicial officers and then court ஸ்டாஃபுக்கு இதை பற்றியான ட்ரைனிங் வந்து இருக்கணும். So continuous training to handle, எப்படி வந்து ஒரு வல்னரபிள் விட்னஸ் பர்சனை வந்து ஹேண்டில் பண்ணணும், அவங்கள கேர் பண்ணணும், எப்படி வந்து அந்த சென்சிட்டிவிட்டியை முக்கியத்துவத்தை வந்து பாதுகாக்கணுன்றதை அவங்களுக்கு வந்து அந்த ட்ரைனிங் வந்து கொடுக்கணும். ஸோ இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டோட சிக்னிஃபிகன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, reinforces judicial commitment to protecting the rights and dignity of vulnerable witness. So அவங்களுடைய ரைட்ஸ், யார் வந்து வல்னரபிள் விட்னஸாக நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதை வந்து அவங்களுடைய ரைட்ஸும் டிக்னிஃபைட்டையும் கண்டிப்பாக ப்ரொடெக்ட் பண்ணணும். ஸோ அதுக்காக அந்த இந்த பர்டிகுலர் ட்ரைனிங் இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி அவங்களுக்கு கொடுத்துருக்கணும். ஸோ அது எல்லாமே வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட் வழியாக கிடச்சிருக்கு. ஸோ அதை தான் வந்து இங்கே வந்து கன்க்ளூட் பண்ணுறோம். So ensures witness was testify without fear or distress. So இம்பார்ட்டனே வந்து அதுதான், அவங்க வந்து பயம் இல்லாமல் டெபாசிஷனை வந்து பண்ணணும். So supportive legal system, so legal system கொடுக்கக்கூடிய support. So at last the conclusion, the step towards ensuring justice implementation தான் இதற்கான conclusion. So because judgment provide பண்ணியாச்சு. இப்போ இந்த பர்டிகுலர் இம்ப்ளிமெண்டேஷனில் நீங்கள் ரீசெண்டாக நிறைய கேஸ் வந்து பார்த்துருப்பீங்க, ஹராஸ்மெண்ட் கேஸ், அண்ட் then வந்து ஈவன் இங்கே டிவோர்ஸ் கேஸில் கூட சில இம்பார்ட்டண்டான தருணத்தில் அவங்க வந்து இன் கேமரா ப்ரொசீடிங் ஜட்ஜு கிட்ட தனியாக பேசக்கூடிய சில இம்பார்ட்டன்ட் மேட்டர்ஸை வந்து ப்ரொவைட் பண்ணலாம். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.